வணக்கம், இது பிக் மாம் யூடியூப் சேனல். நான் உங்கள் குமுதம். இன்றைக்கி நம்ம முத்து சோளம் முட்டையை வச்சு ஒரு ஆம்லெட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். முட்டையை முதல்ல எடுத்துக்கிறேன். அது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுருங்க. குட்டியாக அரிஞ்ச பச்சை மிளகாய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. அதுவும் உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் தேவையில்லை. பெரிய வெங்காயம் நான் போடுறேங்க. உங்களுக்கு வேணும்னா பெரிய வெங்காயம் இல்லாத சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாங்க. சோளம் உதுத்து வச்சுருக்கிறேங்கன்னா அப்படியே பச்சை சோளமாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா ஒரு வேக்காடு வேக வச்சு மிக்சியில் லேசாக ஒரு ஓட்டு ஓட்டி போட்டுக்கலாம், இல்லை நைஸாக அரைச்சி கூட போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டிங்கன்னா டயட் இருக்கும்போது நமக்கு வெயிட்டு அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி சாப்பிடாம இருக்க சமயத்தில் நல்லா ஃபில்லிங்காக இருக்குங்க. குழந்தைங்களுக்கும் ஸ்கூல் போகும்போது சாப்பிட மாட்டேன்னு அடம்பிடிக்கிற குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்புனோம்னா மதியம் வரலும் பசிக்காதுங்க. இப்போ பாருங்கள், அது கூடவே கொஞ்சம் உப்பு கலந்துக்கிட்டோம். அடுத்தது கொஞ்சம் மிளகுத்தூள் கலந்துக்கலாங்க. டயட் இருக்க சமயத்தில் இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா நமக்கு தேவையான ப்ரோட்டீனும் கிடைக்கும், நார் சத்தும் கிடைக்குங்க. அதனால் இந்த மாதிரி எடுத்துக்கிறது நல்லது. குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி கொடுத்தோம்னா ப்ரோட்டீனும் சேர்ந்துக்கும், நார் சத்தும் சேர்ந்துக்குங்க. நல்லா உடம்புக்கும் நல்லதுங்க. அவ்வளோதாங்க, எல்லாம் கலந்தாச்சு. இனிமேல் ஆம்லேட் போட ஆரம்பிச்சிடலாம். ஒரு கல்லை தோசை கல்லை அடுப்பில் வச்சு குட்டி குட்டியாக முதல்ல ஊற்றுறேங்க நான். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது மேலே பாருங்கள், முத்து முத்தாக சோளம் அழகாக தெரியுது. குழந்தைங்க விரும்பி எடுத்து சாப்பிடுவாங்க. இந்த சோளம் ரொம்ப பிஞ்சு சோளங்கிறதுனால ஒரே இதில் வெந்துருச்சுங்க, தோசைக்கல்லையே வெந்துருச்சு. நீங்கள் கொஞ்சம் முத்துன சோளமாக இருந்தால் கொஞ்சம் அரைச்சி கூட போட்டுக்கலாம். ஒரு வேக்காடு வேக வச்சு அரைச்சி போட்டிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். நான் பார்க்க அழகாக இருக்கட்டுமேனு அப்படியே போட்டிருக்குறேங்க. நீங்களும் முயற்சி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.